அதுல ரொம்ப தெளிவாக என்ன விளங்கிரும். இவரும் பொய் சொல்லல, அவரும் பொய் சொல்லல. அதாவது இக்ரா தான் ஃபர்ஸ்ட் இறங்குனுச்சுன்னு சொன்னாங்களே, அவங்களும் பொய் ஒண்ணும் சொல்லல. யாயுகள் முத்தசிர் தான் ஃபர்ஸ்ட் இறங்குனுச்சுன்னு சொன்னாங்கல்ல, அவங்களும் பொய் சொல்லல. அவங்க என்ன சொல்றாங்க நம்ம புரிஞ்சுக்கிறதுல தான் சில தவறு பண்ணிடுறோம். என்ன நடப்பு என்ன, இன்னொரு Hadhees ல அதுக்கு விளக்கம் வருது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நான் வந்து இது மாதிரி ஹிராவுல அதே குகையில மறுபடி இருந்து கொண்டிருக்கும் பொழுது நான் வந்து ஏற்கனவே பார்த்தனே, அந்த வானவர் மறுபடி வந்தார், வந்து யா அய்யுஹல் முத்தசிர் என்ற அந்த வசனத்தை சொன்னார்னு சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக இன்னொரு அறிவிப்புல இருக்குது. அப்ப ஒரு இடைவெளி விட்டுருச்சு பாருங்க. இக்ரா ஓதன பிறகு ஒரு நீண்ட இடைவெளி, இடைவெளி மூன்று வருஷம் என்றெல்லாம் சில அறிவிப்புகள் இருக்குது. நல்ல ஒரு இடைவெளி கொடுத்த பிறகு, இடைவெளிக்கு பிறகு ஃபர்ஸ்ட் இறங்குனது யா அய்யுஹல் முத்தசிர். அதாவது இக்ரான்னு சொல்லி இறங்கி அது நின்றுச்சு அதோட. அதுக்கப்புறம் பல மாதங்கள் அல்லது சில வருடங்கள், ரெண்டு மூணு அறிவிப்பு, அந்த எந்த தொடர்புமே இல்லை. தொடர்பு இல்லாம போன பிறகு திடீர்னு ஃபர்ஸ்ட்ல ரெண்டாவது வந்தது எது? இந்த யா அய்யுஹல் முத்தசிர். இந்த தொடர்பு அருந்த பிறகு ஃபர்ஸ்ட்ல வந்துச்சுல, அதைத்தான் அவர் ஃபர்ஸ்ட்ங்கிறாரு. தொடர்புல அருந்த பிறகு நின்று சீந்து சொன்ன பிறகு மறுபடி ஃபர்ஸ்ட்ல வருமே என்ன செய்யும்? ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட்ல அப்படித்தான் முடிவு பண்ணணும். ஃபர்ஸ்ட்ங்கிறது இருக்குத, ஒவ்வொரு இடைவெளி விட்டுட்டோம்னா அடுத்து எது வருது அதைத்தான் ஃபர்ஸ்ட்னு சொல்லுவோம். அப்படித்தானே சொல்லுவோம். இப்ப ஓட்டப்பந்தயம் ஒண்ணு வைக்கிறோம், போன வருஷம் ஓட்டப்பந்தயம் ஃபர்ஸ்டா வந்திருப்பான், இந்த இப்ப ஒரு ஓட்டப்பந்தயம் வைப்போம், யார் ஃபர்ஸ்ட்னு அதை சொல்ல மாட்டோம் நம்ம. இப்ப வந்து நேற்று நடந்த பந்தயத்துல யார் ஃபர்ஸ்டா வந்தார் அதான் சொல்லுவோம். ஒரு ஆறு மாசத்துக்கு முந்தைய நடந்ததுல யார் ஃபர்ஸ்டா வந்தார் அதான் சொல்லுவோம். போன வருஷம் ஒருத்தர் ஃபர்ஸ்டா வந்தா நம்ம சொல்ல மாட்டோம். அதே மாதிரி இவர் ஃபர்ஸ்ட் எதை சொல்றாரு, இப்ப விடுபட்ட பிறகு இப்ப லேட்டஸ்டா இறங்குனதுல இதான் ஃபர்ஸ்ட்ங்கிறாரு. அந்த வஹியுடைய ஃபத்ரத்துல் வஹி, வஹி அருளப்படாமல் இடைவெளி விடப்பட்ட பிரேக், அந்த பிரேக்குக்கு பிறகு வந்த ஃபர்ஸ்ட் வசனம் எது? யா அய்யுஹல் முத்தசிர். அதனால எல்லாரும் யோகித்து எந்த கருத்து வேறுபாடு இல்லாமல் எல்லா அறிஞர்களும் எல்லா Hadhees களை வல்லுநர்களும் எல்லா இமாம்களும் சேர்ந்து சொல்லக்கூடியது என்னன்னா, ஃபர்ஸ்ட்ல அருளப்பட்டது இக்ரா பிஸ்மி ரப்பிக்கல்லதி ஹலக் என்று துவங்கக்கூடிய அலக் என்ற பெயரால் குறிப்பிடப்படக்கூடிய அத்தியாயம். இதுதான் வஹியுடைய துவக்கம். இதுல இது கண்டினியூவா வேற என்னென்னலாம் வந்துச்சுன்னு தெரியறதுக்கு முன்னாடி வஹிங்கிறத நம்ம முதல்ல விளங்கிக்கணும். வஹி வந்துச்சுன்னா எப்படி அது வஹி வந்துச்சு அது விளங்கணுமா இல்லையா? வஹின்னா எப்படி? இப்ப நான் நான் பேசுறேன், உங்களுக்கு எல்லாம் விளங்குது. நான் பேசுறேன்ல எல்லாத்துக்கும் விளங்குதுல. அதான் நான் பேசுறது ஒரே ஒரு ஆளுக்கு மட்டும் விளங்குதா? எல்லாருக்கும் விளங்குது, இல்ல எல்லாருக்கும் விளங்குது. அப்ப ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து வஹி கொண்டு வர்றாங்க இல்லையா? அந்த வஹியை சொல்லும் பொழுது அவ்வளவு பெரிய சபையில சொன்னாலும் ரசூலுல்லாஹ்வுக்கு மட்டும் தான் விளங்குது.
அப்ப எல்லாருக்கும் விளங்கல. அப்ப இந்த வஹிங்கிறது என்ன, அதை கொஞ்சம் நம்ம என்ன செய்யணும், Hadhees கள் துணையோட விளங்கிடணும். வஹின்னு சொன்னா நம்ம நம்ம பேசுற மாதிரி நம்முடைய பாஷையிலேயே ஜிப்ரீல் வந்து பேசி அப்படி வஹியை கொண்டு வந்தாருன்னு யாரும் விளங்கிக்கவே கூடாது. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து ஒரு சபைகள்ல எல்லாம் வஹி கொண்டு வந்திருக்கிறாங்க. வஹி வரும்போது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு மாற்றம் ஏற்படும். மாற்றம் முடிந்த பிறகு இதுதான் எனக்கு வந்தது என்று ரசூலுல்லாஹ் சொல்லும் போது நமக்கு வழங்குமே தவிர ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு வர செய்தி நம்ம காதுல கேட்க இயலாது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு வர செய்தி இருக்குது, அது ஜிப்ரீல் வந்து வாசிக்கும் பொழுது எல்லாருக்கும் கேட்கிற மாதிரி எல்லாம் ஒரு நாள் இருந்தது இல்லை. ஏன்னா வஹி தனியா இருக்கும்போது வந்திருக்குது, மனைவியோட இருக்கும்போது வந்திருக்குது, சபையில இருக்கும்போது வந்திருக்குது, பிரயாணத்தில் வஹி வந்திருக்குது. இப்படி பல சந்தர்ப்பங்கள்ல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு வஹி வந்திருக்குது. இந்த வஹி எல்லாம் அவர்களுக்குத்தான் கேட்டதை தவிர எந்த ஒரு வஹியையும் சபையிலிருந்து வேற யாரும் கேட்டதில்லை. அப்படின்னா எப்படி இந்த வஹி வரும்? இது ஒரு சந்தேகம் வருதுல்ல. அப்ப எப்படி வரும்னு கேட்டா அதுக்கு வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களே சொல்றாங்க. அவங்கள்ட்ட வந்து ஒரு சஹாபி வந்து கேட்கிறாரு, ஹாரிஸ் இப்னு ஹிஷாம்ங்கிறவர் என்ன கேட்கிறாருன்னா, யார சொல்லலாம், கைஃப யஅதீகல் வஹ்யு, இந்த இறை செய்தி இறை செய்திங்கிறீங்களே, உங்களுக்கு எப்படி அது வருது? இந்த இறை செய்தி வருதுங்கிறீங்கல்ல, அல்லாஹ்ட்ட இருந்து எனக்கு ஒரு செய்தி வருதுங்கிறீங்க, அது எப்படி வருது கேட்கிறாங்க. கேட்ட உடனே அதுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பதில் சொல்றாங்க, அஹ்யானன் யஅதீனி மிஸ்ல சில் சல்சலத்தில் ஜரசி, சில நேரங்களில் எனக்கு எப்படி அந்த வஹி வரும் என்றால் மணி ஓசையை போல வரும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அதாவது மணி அடிக்கிற ஓசை தான். மணி அடிக்கிற ஓசையில தான் உங்களுக்கு விளங்குமா? மணி ஓசையை தான் உங்களுக்கு விளங்கும், ஒண்ணுமே விளங்காது. மணி ஓசையை போன்று எனக்கு சில நேரங்களில வஹி வரும் அப்படிங்கிறாங்க. அப்ப மணி ஓசையை போல வரும்னா அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, இங்கதான் நீங்க விளங்கிக்கணும். இறைவன் ஒருவரை தூதராக தேர்வு செய்யறான்னு சொன்னா அந்த தூதர் அந்த செய்தியை வந்து ரிசீவ் பண்ணணும்ல, அந்த ரிசீவ் பண்ணக்கூடிய ஒரு தன்மையை அவருக்குள் அல்லாஹ் ஏற்படுத்துகிறான். அந்த செய்தியை வாங்கக்கூடிய ரிசீவர் இருக்குல்லங்க. இப்ப அதை நம்ம நமக்கு தெரிஞ்ச ஒரு பாஷையில உங்களுக்கு புரியுறதா இருந்தா, இப்ப இலங்கை வானொலியில இருந்து ஒரு ஒரு News ை வந்து ஒளிபரப்புறான். அந்த News ை ஒரு பாட்டை என்னமோ ஒளிபரப்புறான். அந்த பாட்டு இங்கெல்லாம் நிக்குதா இல்லையா? இங்கெல்லாம் இருக்குது. அந்த பாட்டு வந்து இந்த இந்த காற்றாலையில் இங்கெல்லாம் நிக்குது. ஆனா உங்க காதுக்கு விளங்க மாட்டேங்குது. எப்ப விளங்கு? அதை கிரகிக்கிற ரேடியோவை கொண்டாந்து வச்சு, அது ஒரு ரேடியோவை வச்சு அந்த ஸ்டேஷனை கரெக்டா திருவணும்னு அதுக்கு புரிகிற பாஷையில அது வருது. அதை அதை வாங்கிக்கிட்டு உங்களுக்கு விளங்குற மாதிரி மாத்தி தருது. அதை இந்த ரிசீவர் இருக்கு, அந்த ரேடியோவில் உள்ள ரிசீவர் என்ன பண்ணுதுன்னா காற்று அலைகள்ல வந்துகிட்டு தான் இருக்குது. சில ஆகாசவாணி வருது, சிலோன் ரேடியோவில் உள்ளது வருது, உலகத்துல ஒரு பிபிசி வரைக்கும் இந்த இடத்துல நிக்குது. இந்த இடத்துல எல்லாமே நிக்குதுங்க. இந்த இடத்துல உலகத்துல ஒளிபரப்புற அவ்வளவு ஆடியோவும் அவ்வளவு சத்தமும் இந்த இடத்துல நிக்குது. அந்த சத்தம் நின்றாலும் யாருடைய காதுக்கு வழங்க மாட்டேங்குது. எப்ப அது விளங்குது? அது வேற ஒரு கோடு வார்த்தையில மாத்தி அனுப்புறாங்க. வேற ஒரு அமைப்புல என்ன செய்யணும், அந்த சவுண்ட மாத்தி அனுப்புறான். அதை என்ன செய்யும்னா இது இந்த ரேடியோவுக்கு மட்டும் அது வழங்கும். ரேடியோ வச்சிருந்தா அதை அப்படியே வாங்கி வாங்கி என்ன செய்யும், அது வந்து ஆகாசவாணி செய்திகள் வாசிப்பதுன்னு சொல்லும். அப்பதான் நமக்கு விளங்கும். அதுக்குள்ள நுழைஞ்சு வந்தா தான் நமக்கு விளங்கும். இது இதுல வந்து மனுஷன் இப்படி செய்யும் போது படைச்ச ரப்புல் ஆலமீனுக்கு ஒரு ஆளுக்கும் தெரியாம அதை கொண்டு போய் கொடுக்க முடியாதா? மனுஷன் தானே இதை கண்டுபிடிச்சிருக்கிறான். மனுஷன் ஒரு செய்தியை அனுப்புறான், அந்த செய்தியை வந்து வாங்குறதுக்குன்னு ஒரு ரிசீவரையும் கண்டுபிடிக்கிறான். அந்த ரிசீவருக்குள்ள நுழைஞ்சாதான் என்ன செய்யும், அந்த செய்தி நமக்கு விளங்குற மாதிரி வரும். அந்த ரிசீவர்ல நுழையலைன்னா செய்தி நிற்கும். செய்தி இல்லைன்னு சொல்ல அதுக்காக வேண்டி என் காதுல விளங்கலையே, விளங்கல அதுக்கு என்ன செய்ய, வாங்கக்கூடிய ரிசீவர் ஒன்றை இல்ல. இறை தூதர்னா ரிசீவர் ரிசீவர் உள்ளவர் அவ்வளவுதான். இறை தூதருக்கு என்ன பண்ணிட்டான்ல, அந்த ரிசீவர் வச்சிருக்கிறான் அவ்வளவுதான். ரிசீவர்னா ஒரு புரிஞ்சுக்கிறதுக்கு இந்த உதாரணம். அதுக்காக ரிசீவர் ஒண்ணு வச்சா நீங்க விளங்கிட கூடாது. அது உதாரணம் எதுக்குன்னு கேட்டா புரிந்து கொள்வதற்கு. இது ஒரு ஆச்சரியப்படக்கூடாது, எப்படி ரசூலுல்லாஹ் மட்டும் வழங்கும். அதே மாதிரி நீங்க என்ன பண்றீங்கன்னா இப்ப வந்து அந்த முறை மாறிக்கிட்டு வருது. பழைய காலத்துல எல்லாம் என்ன செய்வாங்க, தந்தி அடிப்பாங்க. போஸ்ட் ஆபீஸ்ல ஏதாவது வாசகத்தை எழுதி கொடுத்தீங்கன்னா அந்த வாசகத்தை அடிக்க மாட்டான், டக்கு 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 டக்குன்னு அடிப்பான். இந்த டக்கு டக்குங்கிறது உங்களுக்கு விளங்கு. டக்குன்னா என்ன அர்த்தம், டடக்கு டடக்குன்னா என்ன அர்த்தம் அவனுக்கு தெரியும். இவன் அடிக்கிற டக்குக்கு ஒரு அர்த்தம், டடக்குக்கு ஒரு அர்த்தம், விளங்குதா இல்லையா? இவன் தந்தில அடிக்கிறானுங்க, உங்களுக்கு என்னமா விளங்குதா? அதுக்குன்னு ஒரு பாஷை இருக்குது. இவன் இப்படி இப்படி போட்டு போட்டு அடிப்பான். என்னடா நம்ம தெரியாம என்ன செய்வான், நம்ம ஒண்ணு எழுதி கொடுக்கணும், இவன் இப்படி விளையாண்டுட்டு இருக்கானே, விளையாண்டுகிட்டு இருக்கல. நீங்க கொடுத்த செய்தியை தான் அனுப்புறான். நீங்க கொடுத்த செய்தியை தான் அவன் என்ன செய்யறான், அதுல அனுப்புறான். இதே மாதிரி அங்க உட்கார்ந்து என்ன செய்யும், எந்த ஊரை கூப்பிடுறானோ எல்லா இடத்துலயும் அடிக்கும். எந்த ஊரை கூப்பிடுறானோ அந்த ஊருக்காரன் கரெக்டா சுதாரிச்சு என்ன செய்வான், நமக்கு மெசேஜ் வந்திருக்குன்னு அந்த டக்கு அதெல்லாம் உட்கார்ந்து எழுத ஆரம்பிப்பான். அப்படிதான் பழைய காலத்துல வந்து. இப்பவே வந்து கம்ப்யூட்டர் யுகமா போச்சு. இன்னமும் இந்த முறை இன்னும் இருக்கு சில ஊர்கள்ல. கம்ப்யூட்டர் யுகம் நுழையாத ஊர்கள்ல இன்னும் இருக்குது. நாங்க சின்ன பிள்ளையா இருக்கும்போது இந்த மாதிரி தந்தி கொடுக்கறத நாங்க பார்த்திருக்கிறோம். மணி யோசை தான் வருது. மணி யோசைக்கு வார்த்தை இருக்குதுல, டக்கு டக்குக்கு அர்த்தம் இருக்குதுல. அப்ப மணி யோசையை போல வந்தா எப்படி வழங்குன்னு கேட்கக்கூடாது. அது மணி யோசை மாதிரி வரும். அந்த மணி யோசை இந்த ரிசீவருக்குள்ள நுழைஞ்சிருச்சுன்னா ரிசீவர்ல இருந்து வெளியே வரும்போது நமக்கு என்ன செய்யும், இக்ரா பிஸ்மி ரப்பிக்கன்னு வரும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து கேட்கறது மணி யோசை மாதிரி வரும். உள்ள நுழைஞ்சு அதை மாத்தி என்ன செய்யும், இக்ரா பிஸ்மி ரப்பிக்க அல்லதி ஹலக்கன்னு சொல்லணும். அதனால இந்த மணி யோசை மாதிரி வருங்கிறாங்க. அது எப்படி மணி யோசை மாதிரி வரும்னு கேட்கக்கூடாது, வரும். அதுல ஒண்ணும் ஆச்சரியப்படுறதுக்கு ஒண்ணும் கிடையாது. அது வகி வர்ற முறை, இது ஒரு முறை.
அதுல சொல்றாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இந்த மணி யோசை மாதிரி வருதுல, வஹுவ அஷத்துஹு அலைய, இந்த வரக்கூடிய வஹியிலேயே ரொம்ப எனக்கு கஷ்டமா உள்ளது அதுதான்ங்கிறாங்க. இந்த வஹியிலேயே பல விதமா வஹி வரும், அதுல எனக்கு ரொம்ப கிரகிக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமா